ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். நில புரந்தர வாசுமாமுனி ஜோதி, நிலா புரந்தர வாசுமாமுனி ஜோதி என்று சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான இடத்தையும் நிகழ்ந்த காலம், அதனுடைய மகிமை எதிர்காலத்தில் எப்படி என்ன தேவை என்பதை இங்கே பார்ப்போம். அதாவது மதுரை டி கல்லுப்பட்டி செல்லுமுடைய இடத்திலே பேரையூர் மேலப்பரங்கிரியிலே, அதாவது பூஜ்ய சக்தி நிறைந்த மல்லிகார்ஜுனேஸ்வரர் இடத்திலே அற்புதமான ஜோதி ஒன்று ஏற்றப்பட்டது. தீப கார்த்திகை அருணாச்சல ஜோதி, அந்த நில புராந்தர வாசுமாமணி ஜோதி என்று சித்தர்கள் அழைக்கின்றார்கள். இதை முன்பே நாம் பதிவில் கொடுத்தோம். இதை நீங்கள் அறிந்திருக்கலாம். இருந்தாலும் இதை எதிர்காலத்தில் பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், இதில் எவ்வளதோ அடங்கியிருக்கிறது. எதிர்காலத்தில் கேட்பார்கள், நாங்கள் பார்த்ததே இல்லையே, நாங்கள் அப்படி என்றால் என்ன? எதிர்காலத்திலே நீங்கள் ஆறு குளம் அப்படி சொல்லும் பொழுது வரும் கால தலைமுறையினர் அப்படி என்றால் என்ன, ரிவர் என்றால் என்ன, காட்டு அப்படிங்கிற நிலை கூட வரலாமே. குளம்னு சொல்லுகிறே, இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன, எவிடன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்க போகிறாங்க. அந்த நிலை வரும் பொழுது இறைவனுடைய கருணை என்னவென்று நாம் சொல்லுவதற்கு எல்லாவற்றிற்கும் ஒரு நிரூபணம், ப்ரூஃப் பண்ணணும். விஞ்ஞான மயம் அதிகரித்து கொண்டிருப்பது ஆபத்தானது என்று சொல்லுகிறார்கள். நவீன முயற்சி தேவைதான், இருந்தாலும் அது நல்லதற்கு பயன்பட்டால் நல்லதாக இருக்கும். நல்லதற்கு செய்யவில்லை என்றால் அது கெடுதலாக முடியும். இப்படி சிறப்பாக இந்த விசுவாவசு வருடம் ஏற்றப்பட்ட ஜோதியை இங்கே நம்ம இணைத்துள்ளோம். வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், தரிசிக்கலாம். இந்த ஃபோட்டோவை உங்களுடைய தலைமுறை இருக்கும் வரை அழியாத செல்வமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை நாம் இப்படி ஒரு பதிவு கொடுத்ததில்லை. ஏனென்றால் உங்களுடைய பரம்பரையில் உள்ள அனைவருக்குமே ஒரு நிலைத்த சொத்தாக இதை அளிக்கலாம். இதன் சிறப்பு அப்படி என்ன அப்படி கேட்குறீங்களா? மகான்களின் தலையை சுற்றிலும் என்ன, மகான்களின் தலையை சுற்றிலும் தூய்மையான வெண்ணிற ஜோதி ஒன்று நிலை கொண்டு இருக்கும். அதுதான் ஒளிவட்டம், ஒளி பிரகாசம் என்று சொல்லுவோம். சில பேரை பார்த்தா என்னையா எல்லாம் பளபளன்னு மின்னுதே, என்ன சந்தோஷமாக இருக்கியானா, அது முகத்தில். ஆனால் ஒரு மகான்கள் வருகின்றார்கள் என்றால் அதை சுற்றி ஒரு பெரும் வட்டமானது இருக்கும். இதுதான் ஆரோ என்று ஆங்கிலத்தில் சொல்வோமே, அந்த ஒளிவட்டம். இதில் பல விதமான வண்ணங்கள் உண்டு. நமது வாத்தியார் சொல்வார், அதற்காக இதை எளிமையாக இங்கே தரோம். இப்படி நமது சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமர் சுவாமியினுடைய தலையை சுற்றி பிரகாசித்த இந்த தர்ம சக்கரம், அப்படிப்பட்ட ஒரு பெயரை கொண்ட ஜோதியை பற்றி உங்களுக்கு தெரியும், தெரிந்த அடியார்கள் சொல்லுவார்கள், தெரியவில்லை என்றால் புது அடியார்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் இதை. இப்படி இந்த ஜோதியை பற்றி தெரியாதவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அருணாச்சல ஈசனின் சிரசை சுற்றி பிரகாசிக்கும் இந்த தர்ம சக்கர ஜோதியின் ஒரு அம்சம்தான் இதுவும். நமது பூலோகம் போன்று பல இடங்களுக்கு வருகை தரும் மகான்களின் உடலை சுற்றி இது பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. உங்கள் முன்னோர்கள் ஆற்றிய எவ்வளதோ நல்ல காரியங்களின் அற்புத பலனாகவே திரு அண்ணாமலையானின் சிரசை சுற்றி இவ்வருடம் பிரகாசிக்கும் கந்தர்வ கவினொளி என்று இதை சித்தர்கள் மகான்கள் அற்புதமாக புகழப்படும் இந்த ஜோதியை நிலா புரந்தர வாசுமாமுனியின் கனிந்த அனுகிரகமாக நாம் பெறுகிறோம். வெண் பனிக்கட்டி போன்று இங்கு பிரகாசிக்கும் தூய வெண்ணிற சிவலிங்கம்தான் இந்த கந்தர்வ கவினொளியாக வீசும் அண்ணாமலையாரின் பூலோக ஆவாகனம். இப்படி பூலோக மக்களின் கர்ம வினைகள் சூழ்ந்த ஜோதியாக பல வண்ணமுடைய அக்னி பிழம்பு பௌர்ணமி நிலவை நோக்கி செல்ல அந்த கர்மங்களையெல்லாம் தன் தவ வலிமையால் அப்படியே ஈர்த்து தூய்மை செய்து அதை கந்தர்வ கவின் ஒளியாக எம்பெருமான் சிரசை அப்படியே அலங்கரிக்க ஒரு ஆபரணமாக அனுப்பி வைக்கும் ஒரு திருத்தொண்டை ஆற்றுகிறார் வாசுமுனி என்றால் அன்னார்த்தம் தவ வலிமைதான் என்ன என்று பார்க்க வேண்டும். இப்படி இதை பற்றி நாம் பல விளக்கங்களை சொல்லியுள்ளோம். நாம் இணை அடி இணைந்த அடிகளே என்று நினைத்து நாம் மனதிற்குள் அண்ணாமலையாரை மனமாற இங்கிருந்து மனசிலேயே கிரிவலம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த பேரையூரானது பூஜ்ய சக்தி. ஒரு காலத்திலே நீ படிப்பில் பூஜ்ஜியம், சைஃபர், ஜீரோ. ஆனால் இந்த ஜீரோ இல்லை என்றால் உலகம் இல்லை. இந்த பூஜ்ய சக்தி என்னானது உருவான இடம், அப்படியே நிலைத்திருக்கின்ற இடமானது இந்த மேலப்பரங்கி மலை. இங்கே மல்லிகார்ஜுனேஸ்வருக்கு பழச்சாறுகளால் அபிஷேகம் செய்து உருண்டையான பழங்களை தானம் கொடுப்பது எதிர்காலத்திலே கணக்கில் வல்லமை பெறுவதற்கும் நல்ல ஆழ்ந்த அறிவு சிந்தனை ஞானம் பெறுவதற்கும் உள்ள அற்புதமான இடம். எதிர்காலத்திலே கணக்கு வழக்குகளிலே புதுசாக அதாவது சொல்லுமே ஆடிட்டிங், சிஏ படிக்க இருக்கின்றவர்களெல்லாம் இப்பொழுதே அங்கே போய் சென்று வணங்கி இப்படி செய்யது நல்லது, வலம் வருவதும் நல்லது. இப்படி பூஜ்ய சக்தியில் இருந்த இடங்களுக்கு பல அடியார்கள் அனுபவித்த ரகசியங்களை தெரிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இறை ரகசியங்களை மட்டும் ஒருத்தருடன் ஒருத்தன் பரிமாறிக்கொள்ளாமல் தானே வைத்து கொள்ளக்கூடாது. தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதும் தெரிந்தவர்களை நாடி தெரியாதவர்கள் செல்லவும் வேண்டும். காரணம், எதிர்காலமானது ஒரே வீட்டில் பல அறைகள் ரூம்கள் இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்க முடியாத நிலைமை இப்பொழுதே நடந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் மேலும் அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாமல் என்ன உணவு சாப்பிட்டோம், மணி எத்தனை, இன்று பகலா இரவா, என்ன கிழமை, என்ன தேதி என்ன என்ற நிலையை மறந்து நாம் நம்முடைய தபோ வலிமை புண்ணிய சக்தியெல்லாம் நாமே அடுத்தவருக்காக வேலை செய்கின்றோம் என்ற பெயரில் இழந்து கொண்டு வருகின்றோம். இது பெரும் தவறு. இதை மாற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் இதுவே நமக்கு பெரும் சோதனையாக, வேதனையாக. உங்களுடைய இடத்தில் ஒருத்தர் வந்து போகின்றார் என்றால் யார் அவர் அப்படின்னு கூட புரியாத காலம் வரலாமே. மிகவும் கவனம் தேவை. ஆனால் இங்கே விஞ்ஞான உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது, நல்லதுதான். அது நல்லதற்கு சென்றால் நல்லதாக இருக்கும். அதுவே தவறான முறைக்கு பயன்படுத்தினால் விளைவுகள் நமக்கு வேதனையை தரும். மகான்கள் சித்தர்கள் எல்லாம் பாடுபட்டு கொண்டிருப்பதெல்லாம் இந்த மனிதன் மனிதனாக ஆன்மீகத்தில் வந்து நல்ல விதமாக இறையருளையும் கருணையும் பெற்று அவர்கள் பிறந்ததற்கான நல் பலனை பேரை பெற வேண்டும் என்பதற்காக தான் இடைவிடாமல் பல லோகங்களிலிருந்தும் நமக்கு சித்தர்களினுடைய வருகை, மகிமை, அருமை இவைகளை தெரிவித்து கொண்டிருப்பது காரணம் நமது வாத்தியார் சொல்லி பார்த்தார், செய்து காட்டினார். அதைத்தான் இன்றும் வெளியிட்டு கொண்டே இருக்கின்றார் அகஸ்திய விஜயம் என்கின்ற நூலில். இதிலிருந்து பல சில குறிப்புகளை எடுத்து தொகுத்து வெவ்வேறு வடிவங்களில் பெயர்களில் எத்தனையோ ஆன்மீக புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மூல வேறான ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற புனித நூலை மிஞ்ச யாராலும் முடியாது. காரணம், அது அதுதான், இது இதுதான். இது ஆரம்பமாக்கப்பட்டது, அது உருவாக்கப்பட்டது, இது உருவாகி கொண்டே இருக்கின்றது. இதை யாராலும் எந்த இடத்தில் அடி நுனி தலை கால் என்று சொல்வார்களே, அப்படி காண முடியாத ரகசியம் பெற்ற இந்த ஞானபத்திர கிரந்தத்தை தமிழ் வடிவில் ஆக்குவது என்பது அவ்வளவு எளிமையானது கிடையாது. ஏதோ நம்ம காசு கொடுக்குறோம் 30 ரூபான்னு நாம் சொல்லுவோமே, அச்சடிப்பதற்கு காகிதம் வாங்குவதற்கு கூட அது பத்தாது. இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு யாராலும் கொடுக்க முடியாத புனிதமான இந்த ஐஸ்வர்ய சொத்தை எந்த இதழிலும் பெற முடியாது. அப்படித்தான் நம்ம எல்லாம் நமது வாத்தியார் உருவாக்கி கொண்டு வருகிறார். இதை வாத்தியாரை பற்றி முன்ன பின்ன தெரியாதவர்கள் இதில் இறங்கி ஆழ்ந்த நம்பிக்கையுடன் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் மேலும் தீவிரமாக இறங்கிவிட்டார்கள். இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் வாத்தியார் என்று யாருக்கும் தெரியவில்லையே என்ற கவலை இருக்க வேண்டாம். உங்களுடன் எங்கள் வாத்தியார் சொல்வார், எங்களை பற்றி யார் ஒருத்தன் சொல்கிறானோ அவன் அருகில் இருப்போம், அவனுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வழிகளை காட்டி தேவையான உதவிகளை செய்து கொண்டே இருப்போம். எங்களை யாரும் தடுக்க முடியாது. அப்படி அனுபவிக்கின்றவர்கள் கோடான கோடி பேர். இன்று திருவண்ணாமலையிலே நாங்கள் ஒரு காலத்தில் போகும்போது 100 பேர், 200 பேர், 1000 பேர், 10,000 பேர், 1 லட்சம் பேர் அதிகமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 30 லட்சம், 40 லட்சம் இப்படி சொல்லி கொண்டு இருக்கின்ற காலம் போய் தினமும் நித்திய கிரிவலம் ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், அந்த அளவுக்கு இந்த ஆன்மீக விஷயத்தை எல்லாம் எடுத்து கொண்டது நாம் அது அகஸ்திய விஜயமானது சென்று உங்களை வந்து வீடு தேடி வந்து சேர்க்கின்றது. இதை நாம் பயன்படுத்தி கொள்வதுதான் நமக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. கண்ணிருந்தும் குருடனாக இருக்கக்கூடாது, காது நன்றாக கேட்கும்போது செவிடனாக இருக்கக்கூடாது என்றும் பெரியவர்கள் சொன்னதை மனதில் வைத்துக்கொள்வோம். சிந்தனையை இறைவன் மேல் செலுத்துவோம். இறை ஒன்றே, இறை பொருள் ஒன்றே, இறைவன் ஒன்றே, குரு ஒன்றே என்கின்றத நிரந்தரமான ஒன்றை பின்பற்றி செல்வோமேயானால் நமக்கு நடக்க வேண்டியதை அவனே நடத்துவான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.